வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம்.
என்னப்பா, இன்னைக்கு ஒரு செம்ம காம்பினேஷன் பத்தி பேச போறோம். மிதுன லக்னம், துலாம் ராசி. இது எப்படின்னு தெரியுமா? ரெண்டுமே காற்று ராசிகள். புதனும் சுக்கிரனும் சேர்ந்த ஒரு மேஜிக் இது.
ஆமாப்பா, புதன் அறிவுன்னா சுக்கிரன் கலைநயம். அப்போ இவங்க கிட்ட பேச்சும் அறிவும் பின்னி பிணைஞ்சிருக்குமே.
பின்னி பெணஞ்சு என்ன, பட்டைய கிளப்பும். இவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சா அப்படியே மெய் மறந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு கனிவா, அதே சமயம் ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுவாங்க. எதையும் மேலோட்டமா பார்க்க மாட்டாங்க. ஒரு விஷயம் கிடைச்சா அதுல பிஹெச்டி பண்ற அளவுக்கு துருவி துருவி ஆராய்வாங்க.
இவங்க கிட்ட ஒரு இளமை துடிப்பு எப்பவுமே இருக்குமே, அது எதனால?
அதுதான் புதனோட ஸ்பெஷாலிட்டி. எத்தனை வயசானாலும் இவங்க மனசும் சரி தோற்றமும் சரி ரொம்ப யங்கா இருக்கும். இவங்க கண்ணுல ஒரு தேடல் எப்பவும் இருக்கும். ஆனா ஒண்ணு, சில நேரத்துல இவங்க மனசுல இத செய்யலாமா இல்ல அத செய்யலாமான்னு ஒரு சின்ன குழப்பம் வரும். ஆனா கரெக்ட் டைம்ல சரியான முடிவை எடுத்துருவாங்க.
இவங்க குடும்பத்துல எப்படி இருப்பாங்க? ரொம்ப ஸ்ட்ரிக்டா?
வாய்ப்பே இல்ல. இவங்க வீட்ல ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி தான் இருப்பாங்க. எதையும் வெளிப்படையா பேசுவாங்க. ஆனா ஒண்ணு, இவங்கள யாராவது ஒரு கட்டுக்குள்ள வைக்கணும்னு நினைச்சா இவங்க அங்க நிக்க மாட்டாங்க, நைஸா நழுவிடுவாங்க. இவங்களுக்கு ஸ்பேஸ், அதாவது ஃப்ரீடம் ரொம்ப முக்கியம். வாழ்க்கை துணை கிட்ட இருந்து வெறும் அன்ப மட்டும் எதிர்பார்க்க மாட்டாங்க, நல்ல அறிவுபூர்வமான புரிதலையும் எதிர்பார்ப்பாங்க.
பிசினஸ்ல இவங்க ஒரு மார்க்கெட்டிங் கிங்னு கேள்விப்பட்டிருக்கேனே.
ஆமா, இவங்க பேச்சாலேயே வாடிக்கையாளர்களை வசியம் பண்ணிடுவாங்க. மீடியா, ரைட்டிங், எஜுகேஷன் செக்டர்ல இவங்க பெரிய ஆளா வருவாங்க. அதுவும் சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கிறதால ஃபேஷன், ஜுவல்லரி, ஆடம்பர பொருட்கள் பிசினஸ் இவங்களுக்கு ரொம்ப சூட் ஆகும். மத்தவங்க முட்டி மோதி செய்யற வேலைய இவங்க ஸ்மார்ட் ஒர்க் மூலமா அசால்ட்டா முடிச்சிடுவாங்க.
வேலைன்னு வந்துட்டா இவங்க எப்படி?
ஆபீஸ்ல இவங்க ஒரு ஆல்ரவுண்டர். ஐடி ஃபீல்டா இருந்தாலும் சரி, அக்கவுண்ட்ஸா இருந்தாலும் சரி, பல வேலைகளை ஒரே நேரத்துல சூப்பரா பண்ணுவாங்க. இவங்க டேபிள் எப்பவும் நீட்டா இருக்கும். இவங்க கிட்ட இருக்கிற ஒரே மைனஸ், திறமைக்கு ஏத்த மரியாதை கிடைக்கலன்னா உடனே வேற வேலைக்கு தாவறதுக்கு யோசிக்க மாட்டாங்க.
பண விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுமே.
கரெக்ட். இவங்களுக்கு ஆடம்பரமான லைஃப்னா ரொம்ப பிடிக்கும். கையில காசு இருந்தா தாராளமா செலவு பண்ணுவாங்க. அதனால பட்ஜெட் போடுறது இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். நிலம், வீடுன்னு இன்வெஸ்ட் பண்ணா இவங்க எதிர்காலம் செம்மையா இருக்கும். முப்பது வயசுக்கு மேல இவங்க லைஃப்ல ஒரு பெரிய ஃபினான்ஷியல் ஜம்ப் இருக்கும்.
ஆரோக்கியத்துல எதை கவனிக்கணும்?
இவங்க ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது டென்ஷன் வரலாம். அப்புறம் இந்த மிதுன லக்னம்ங்கிறதால மூச்சு குழாய், அலர்ஜி விஷயத்துல கவனமா இருக்கணும். துலாம் ராசிக்கு சிறுநீரகம் முக்கியம். அதனால நிறைய தண்ணி குடிக்கணும். இவங்களுக்கெல்லாம் மெடிடேஷன் தான் பெஸ்ட் மெடிசன்.
பிள்ளைகள் விஷயத்துல இவங்க ரொம்ப கூல் டாடி மம்மி இல்ல?
ஆமாப்பா, பிள்ளைங்களோட ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி ஜாலியா இருப்பாங்க. பிள்ளைங்களோட எஜுகேஷன்ல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. இவங்க வாரிசுகள் இவங்கள மாதிரியே நல்லா படிக்கிறவங்களா, கலைத்துறையில சாதிக்கிறவங்களா வருவாங்க.
பயணங்கள் பத்தி சொல்லவே வேணாம். இவங்களுக்கு பறக்கிறதுனா ரொம்ப பிடிக்குமே.
ஆமா, புது புது இடங்கள பாக்குறது, அங்க இருக்கிற கலாச்சாரத்தை தெரிஞ்சுக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க போற டிராவல்ல நிறைய தகவல்களை சேகரிப்பாங்க. அடிக்கடி ஃபாரின் போற வாய்ப்பு இவங்கள தேடி வரும். மொத்தத்துல சொல்லப்போனா மிதுன லக்னம் துலாம் ராசி காம்பினேஷன் ஒரு சிந்தனை சிற்பி. இவங்க அறிவாலேயே உலகத்தை ஜெயிப்பாங்க.
உண்மைதான். இவங்க தன்னம்பிக்கையோட செயல்பட்டா இவங்க தொடாத சிகரமே இல்ல.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.